Hi guys, this is Kushal. Welcome to Sports Gallery Badminton. So ரொம்ப டிமாண்டட் ப்ராடக்ட் இன்றைக்கி உங்களுக்காக கொண்டு வந்திருக்கேன். ஸோ இந்த யோனெக்ஸ் பிராண்டில் மேவிஸ் 350ன்னு சொல்லி ஒரு ஷட்டில் காக் 6 பீசஸ் பேக்கில் இது வரும். நார்மலி எப்போவுமே இந்த ப்ராடக்ட் வந்து ஸ்டாக்லேயே இருக்காது, அவுட் ஆஃப் ஸ்டாக்காகவே இருக்கும். ரொம்ப மினிமம் சப்ளைஸ் தான் கொடுப்பாங்க இந்த ப்ராடக்ட்டில். மோஸ்ட்லி எல்லாம் ரேக்கெட் வாங்கினா மட்டும்தான் ஷட்டில் காக்கே தராங்க. ஆனால் நம்ம உங்களுக்கு ரேக்கெட்டும் வாங்கலைனாலும் ஷட்டில் காக்ஸ் ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ 6 பீஸ் பேக் இருக்குது. Made in Japan, Yonex, latest stock 1530 MRPயில் கொடுத்துருக்காங்க. YONEX MAVIS 350 கொடுக்குற ப்ரைஸ் வந்து தெரிஞ்சிருக்கிறதுக்காக நீங்கள் மேலே கொடுத்துருக்கிற நம்பருக்கு WhatsApp பண்ணலாம். இல்லைன்னா டைரெக்டாக கால் பண்ணி இதோட ப்ரைஸ் கேட்டு உங்கள் மேவிஸ் 350-யை நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ரெகுலர் அப்டேட்ஸ்க்காக நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் நம்ம இன்ஸ்டாகிராம் சேனல் sportsgallery.badminton நீங்கள் ஃபாலோ பண்ணி வச்சிட்டிங்கன்னா நம்ம daily videos about rackets, about shuttlecocks, grips, anything badminton சம்மந்தப்பட்ட எந்த ப்ராடக்ட் வந்தாலும் அதோட அப்டேட்ஸ் நம்ம இன்ஸ்டாகிராமில் ரெகுலர் பேசிஸில் கொடுத்துட்ருப்போம். ஸோ மேவிஸ் 350 உங்கள் நீட் இருந்தால் நீங்கள் தாராளமாக WhatsApp இல்லைன்னா கால் பண்ணி புக் பண்ணிக்கலாம். ஆல் ஓவர் இந்தியா சப்ளை உண்டு. ஸோ டக்கு டக்குன்னு உங்கள் மேவிஸை புக் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.